வணக்கம், நான் உங்க CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day eighty. இன்னைக்கு பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா நேத்தோட கண்டினியூட்டி தான். எல்லா கண்டஸ்டன்ஸோட பேரண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? நேற்று கொஞ்சம் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தினேஷோட அம்மா அப்பா வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட சிஸ்டர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணுவோட சிஸ்டர்ஸ் வந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிக்சனோட அப்பா வந்திருந்தாங்க. அவர் வரதுக்கு முன்னாடி நிக்சன் சொல்லிட்டு இருந்தாரு, என்னோட அப்பாலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் நிக்சனோட அப்பா வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவரை ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாரு, அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லலாம் நிக்சனோட அப்பா. அர்ச்சனா வந்து ரொம்ப தேங்க்ஸ்மா, நீ செஞ்சதுனால தான் அவன் கொஞ்சம் திருந்துறான். கொஞ்சம் ஓவரா தான் இருந்த மாதிரி இருந்ததுங்க. பட் எனிவேஸ் எல்லா பேரண்ட்ஸும் வந்துட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. மணியோட அம்மா வந்து தெலுங்குல பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பிக் பாஸும் கொஞ்சம் தெலுங்குல பேசிட்டீங்க, மற்றவங்களுக்குலாம் தெலுங்கு புரியாது, அதனால தமிழ்ல பேசுங்கன்னு சொன்னாரு. அர்ச்சனாவோட சிஸ்டர் வந்து அர்ச்சனா கிட்ட ரவீனா கிட்ட ஏன் சண்டை போட்டா, ரவீனா கிட்ட சண்டை போடாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விஷ்ணுவோட சிஸ்டர் சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பழகுங்க, எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒருத்தர்கிட்டயே ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது பூர்ணிமா சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லா கண்டஸ்டன்ஸோட பேரண்ட்ஸும் வந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் விசித்ராவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் யாரும் வரல, அவங்க நாளைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிராண்ட் விட்டாராவோட டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க்கு கொஞ்சம் ஃபன்னாக போச்சு.